நேஷனல் மேப்பிங் ஏஜென்சி இவங்க ஒரு government organisation, survey of India கீழே வருவாங்க, department of science and technology கீழே வருவாங்க. இந்த ஏஜென்சியோட வேலை என்னன்னா இந்தியாவோட ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்றது தான். இவங்க அவங்க கலெக்ட் பண்ண ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷனை வச்சு இந்தியாக்கான டோபோகிராபிக்கல் மேப்ஸை உருவாக்குவாங்க. இந்த ஏஜென்சில 2 பேர் வேலை செஞ்சாங்க. இந்த ஏஜென்சியோட டெல்லியில இருக்க ஆபீஸ்ல 2 பேர் வேலை செஞ்சாங்க. அதுல ஒருத்தர் பேரு அனீஷ், இன்னொருத்தர் பேரு மகேஷ். அனீஷ் ஒரு கிளர்க்கு, அவரோட சீனியர் தான் மகேஷ். இந்த வழக்குல கவர்மெண்ட் எம்ப்ளாயியான அனீஷ் மகேஷ கொலை பண்ண போறாரு. என்ன ப்ரோ, யூஸ்வலா உங்களோட வீடியோல யாரு கொலைகாரன்னு சொல்ல மாட்டீங்க, வீடியோவோட பாதியில தான் யாரு எதற்காக கொலை பண்ணாங்கன்றதே தெரிய வரும். போலீஸ் எப்படி அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி கொலைகாரனை கண்டுபிடிச்சாங்கன்றது தான் நம்மளோட முக்காவாசி வீடியோஸ்ல முதல் பாதியா இருக்கும். ஆனா இங்க எடுத்த உடனே அனீஷ் தான் மகேஷ கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டீங்களே, சஸ்பென்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணிட்டீங்களே சொன்னா இந்த வழக்குல போலீஸ், பிரஸ் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தின விஷயம் என்னன்னா அனீஷ் செஞ்ச கொலையை விட அனீஷ் எப்படி இந்த கொலையை செஞ்சான்றது தான். இந்த கொலைக்காக அனீஷ் என்னென்ன பிளான்ஸ் போட்டான், அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணான்றது தான். கிட்டத்தட்ட ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி மாதிரி தான் மேல பழி வந்துடக்கூடாதுன்றதுக்காக இன்ச் பை இன்ச்சா ஸ்கெட்ச் போட்டு இந்த கொலையை செஞ்சிருப்பான் அனீஷ். அந்த கிரிமினல் பிரெயின் தான் எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. மகேஷ் இவருக்கு 28 வயசாகுது. இவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லியில நேஷனல் மேப்பிங் ஏஜென்சில வேலை செஞ்சுட்டு வராரு. இவரோட வீடு எங்க இருக்குன்னா டெல்லி ஆர்கேபுரத்துல இருக்கு. ஆகஸ்ட் 28ஆம் தேதி 2023ஆம் வருஷம் மகேஷ் என்ன பண்றாரு, தன்னோட ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக அதே ஆர்கேபுரம் செக்டார் 2க்கு போறாரு. வீட்டை விட்டு கிளம்புனவரு நான் ஒரு 2-3 மணி நேரத்துல திரும்பி வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு தான் கிளம்புறாரு. ஆனா மகேஷ் வீட்டை விட்டு கிளம்புன பிறகு நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு. மகேஷ் வீடு திரும்பவே இல்லை. இதற்கு நடுவுல மகேஷ்க்கு கால் பண்ணாலும் மகேஷ் போனை எடுக்க மாட்டாரு. அதற்கு பதிலா அவரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்ன காட்டுதுன்னா, எனக்கு 65 லட்சம் ரூபாய் கடன் சேர்ந்துருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஒரு தகவல் காட்டுது. இந்த ஸ்டேட்டஸை பார்த்து பயந்து போன மகேஷோட குடும்பத்தினர் மகேஷை தேட ஆரம்பிக்கிறாங்க. மகேஷை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா மகேஷோட குடும்பத்தினரால மகேஷை கண்டுபிடிக்க முடியல. அவரோட போனையும் ரீச் அவுட் பண்ண முடியல. அவரோட போன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு. இப்படி மகேஷை தேடுறதுலயே ஆகஸ்ட் 28ஆம் தேதியும் ஆகஸ்ட் 28ஆம் தேதி இரவும் முடிஞ்சிருது. அடுத்த நாள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி மகேஷோட செல்போன் நம்பர்ல இருந்தே அவரோட ஃபேமிலிக்கு ஒரு கால் வருது. மகேஷோட கான்டாக்ட் நம்பரை போன்ல பார்த்த உடனே அந்த குடும்பம் சந்தோஷப்படுறாங்க. மகேஷ் தான் பேச போறான்னு சொல்லி கால் அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணா வேற ஒரு நபர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த செல்போன் எனக்கு கீழே ஃபரிதாபாத்ல கிடைச்சது, அதனால நான் கான்டாக்ட்ஸ்ல இருந்து போன் நம்பரை எடுத்து உங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க உங்களோட போனை தவறுதலா எங்கேயாவது விட்டுருந்தீங்கன்னா வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. என்கிட்ட தான் அந்த போன் இருக்குன்னு சொல்றாரு. ஃபரிதாபாத் ஆர்கேபுரத்துல இருந்து 30 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. உண்மையை சொல்ல போனோம்னா மகேஷ் ஆர்கேபுரம் செக்டார் 2க்கு தான் போறதா சொல்லிட்டு போனாரு. அவரோட செல்போன் எப்படி ஃபரீதாபாத்துக்கு போனதுன்றது முதல் கேள்வி. ரெண்டாவது விஷயம், மகேஷோட செல்போனும் அவர்கிட்ட இல்லைன்னா அவர் எப்படி கான்டாக்ட் பண்றது? அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்ன சொல்லுது? அவருக்கு 65 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லுது. இதெல்லாம் பார்த்து மிரண்டு போன குடும்பத்தினர் என்ன பண்றாங்க? ஆப்வியஸா ஆகஸ்ட் 29ஆம் தேதி அன்னைக்கே ஆர்கேபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றாங்க. மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றாங்க. நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி அனிஷ் தான், மகேஷ் கூட வேலை செய்யற அனிஷ் தான் இந்த கொலையை செஞ்சிருப்பாரு. அவர் ஏன் கொன்னாரு, எதுக்கு கொன்னாரு, போலீஸ் அவரை எப்படி கண்டுபிடிச்சதுன்றதெல்லாம் இதுக்கு பிறகு பார்ப்போம். அவர் எப்படி இந்த கொலையை எக்ஸிக்யூட் பண்ணாருன்றத முதல்ல பாத்துருவோம். அனிஷ் மகேஷை கொலை பண்றதுக்கு முன்னாடி முதல்ல சில மாதங்கள் பக்காவா பிளான் போட்டிருக்காரு. ஒன்ஸ் இந்த பிளான்லாம் பக்காவா செட் ஆன பிறகு அனிஷ் என்ன பண்றாருன்னா, மகேஷ் கிட்ட எனக்கு கவர்மெண்ட்ல சில ஆட்கள்லாம் தெரியும், கொஞ்சம் காசு வெட்டினா போதும் கவர்மெண்ட் போஸ்டிங்லாம் அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு அவரு மகேஷ் கிட்ட சொல்றாரு. உங்களுக்கோ இல்ல உங்களோட சொந்தக்காரங்களுக்கோ யாருக்குன்னா கவர்மெண்ட் வேலை தேவைப்பட்டா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு ஆளுக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுத்தா போதும் கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்றாரு. அனீஷ் சொன்னதை கேட்ட மகேஷ் என்ன பண்றாருன்னா, அவரோட குடும்பத்தினருக்காகவும் ரிலேட்டிவ்ஸ்க்காகவும் 9 லட்சம் ரூபாவை அனீஷ் கிட்ட கொடுக்குறாரு. இப்ப இந்த 9 லட்சம் ரூபாய் வச்சு அனீஷ் 3 பேருக்கு வேலையை வாங்கி தரணும். ஒன்ஸ் அனீஷ் மகேஷ் கிட்ட இருந்து இந்த காசை வாங்கின பிறகு என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா, ஆப்வியஸா அவருக்கு இல்லீகலா அரசு உத்தியோகம் வாங்கி தர புரோக்கர்ஸ் யாருமே தெரியாது, யார்கிட்ட லஞ்சம் கொடுத்து வேலையை நடக்க வைக்கணும்ன்ற விஷயமும் தெரியாது. சோ அவரு இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான எந்த ப்ரோக்ரஸும் காட்டாம நாட்கள் கடத்திக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல மகேஷ் காணாம போறதுக்கு 5 நாளைக்கு முன்னாடி அனீஷ் அவரோட லீவை அப்ளை பண்றாரு. லீவை அப்ளை பண்ணவரு டெல்லியில இருந்து கிளம்பி ஸ்ட்ரெயிட்டா அவரோட சொந்த ஊரான கொஹானாக்கு போறாரு. கொஹானா ஒரு சின்ன நகரம், அது டெல்லியில இருந்து அப்ராக்சிமேட்டா ஒரு 75 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த நகரத்தை ரீச் பண்ண உடனே அனீஷ் அவரோட சொந்த ஊர்ல அவருக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட பேசுறாரு. அவங்க கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் மெடிக்கல் லீவ் போட்டு தாண்டா சொந்த ஊருக்கே வந்திருக்கேன், எனக்கு சில முக்கியமான வேலைகள்லாம் ஹரியானால இருக்கு, அதனால நான் சீக்கிரமாவே கிளம்பிடுவேன், என் போனை மட்டும் வீட்டுல வச்சுட்டு போறேன், ஏதாவது முக்கியமான கால்ஸ் வந்தாலோ இல்ல எனக்கு ஏதாவது முக்கியமான கால்ஸ் பண்ணுனாலோ நான் சொல்றேன், நீங்க அப்ப கால்ஸ் மட்டும் பண்ணுங்கடா, ஏன்னா மெடிக்கல் லீவ் போட்டிருக்கேன்ல, என் சொந்த விஷயமா நான் லீவ் போட்டிருக்கேன்னு ஆபீஸுக்கு தெரிஞ்சா ஏதாவது பிரச்சனை ஆகும், அதனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கடா அப்படின்னு அனீஷ் அவரோட நண்பர்கள் கிட்ட சொல்றாரு. அனீஷோட நண்பர்களும் அதை நம்புறாங்க. இதன் மூலமா அனீஷ் என்ன செய்ய பாக்குறாருன்னா, அவர்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஆலபை இருக்கு, கொலை நடக்கும் போது அவர் அந்த இடத்துலயே இல்லைன்றதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு. ஏன்னா அவரோட ஆபீஸை பொறுத்த வரைக்கும் அனீஷ் மெடிக்கல் லீவ் போட்டு அவரோட சொந்த ஊருக்கு போயிருக்காரு. அண்ட் அவரோட செல்போன் லொகேஷன் கொஹானால தான் இருக்க போது, அங்க இருந்து தான் அவர் கால்ஸையும் அட்டன் பண்ண போறாரு, கால்ஸ்லயும் பேச போறாரு. சோ கொலை பண்றதுக்கு முன்னாடி அனீஷ் ஒரு ஸ்ட்ராங்கான ஆலபையை கிரியேட் பண்ணிட்டாரு. இப்ப அனீஷ் இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான அவரோட முதல் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை கிரியேட் பண்ணிட்டாரு. ரெண்டாவது விஷயம், அனீஷ் கிட்ட இந்த ஆலபை இருந்தா மட்டும் பத்துமா? அனீஷ் அந்த இடத்துலயே இல்லைன்றதுக்கான, கொலை நடந்த இடத்துலயே இல்லைன்றதுக்கான எவிடன்ஸ் மட்டும் இருந்தா போதுமா? அவர் செய்ய போற கொலையும் எவிடன்ஸே இல்லாம இருக்கணும். கூலிப்படையை வச்சு கொலை செஞ்சா ஆப்வியஸா மகேஷ கொன்னவங்களை பிடிக்கும் போது அந்த கூலிப்படையினரை தான் போலீஸ் முதல்ல பிடிப்பாங்க. அந்த கூலிப்படையினரை வச்சு அனிஷை ட்ராக் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது விஷயம், ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துலயோ இல்ல இரவுலயும் கொலை செஞ்சாலும் அனிஷ்க்கு ரிஸ்க் தான். ஏன்னா போலீஸ் ஈஸியா பாடியை கண்டுபிடிச்சிருவாங்க. அண்ட் பாடியை தூக்கிட்டு பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்காக இவரால ரொம்ப தூரம் அலையவும் முடியாது. அதற்காக அவர் போட்ட அடுத்த பிளான் என்னன்னா, இந்த இடத்துல தான் கிரைம் நடந்ததுன்னு யாருக்குமே தெரியக்கூடாது. அப்படி ஒரு இடத்த அனிஷ் சூஸ் பண்ணாரு. அது எந்த இடம்னா, அதே ஆபீஸ்ல வேலை செய்யற இன்னொரு ஒரு நபரோட பிளாட் தான் அந்த கிரைம் சீன். இந்த இன்னொரு ஒரு நபர் இருக்கார்ல, அவர் அந்த பிளாட்டை பெருசா யூஸ் பண்றது இல்ல, அவரு வேற இடத்துல தான் தங்கி இருக்காரு. அதனால அனிஷ் ரொம்ப ட்ரிக்கியா கொலை நடக்கிறதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடியே அந்த நபர்கிட்ட போய் உன்னோட பிளாட்டை நான் சுத்தி பார்க்கணும், உன் சாவி தரியான்னு சொல்லி கேட்டு வாங்குறாரு. அந்த பிளாட்டுக்கும் போறாரு. பிளாட் எப்படி இருக்குன்னு பாக்குறாரு. கையோட அந்த பிளாட்டுக்கு ஒரு டூப்ளிகேட் கீயும் செஞ்சு வச்சுக்கிறாரு. இப்போ அந்த பிளாட்டை அனிஷால எப்ப வேணும்னாலும் அக்சஸ் பண்ண முடியும். அண்ட் கொலை நடக்க போற இடம் அவரோட வீடோ இல்ல மகேஷோட வீடோ இல்ல பப்ளிக் ஸ்பாட்டோ கிடையாது. யாருக்குமே தெரியாத அவரோட கொலீகோட வீடு. அந்த வீட்டுல தான் அனிஷும் மகேஷும் மீட் பண்ண போறாங்கன்ற விஷயம் அவரோட கொலீக்கே தெரியாது. அண்ட் நாளைக்கு போலீஸ் கிரைம் சீனை கண்டுபிடிச்சாலும் அந்த பிளாட்டோட ஓனரை தான், இந்த கொலீகை தான் கேள்வி கேட்பாங்க. அனிஷ் ஈஸியா இந்த கேஸ்ல இருந்து நழுவிடலாம். இப்ப அனிஷோட பிளான் படி ரெண்டாவது விஷயம் கிரைம் சீனையும் சூஸ் பண்ணியாச்சு. மூணாவது விஷயம், போலீஸ்க்கு இந்த கேஸ் ஒரு கொலை கேஸ்ன்னு தெரிஞ்சதுன்னா போலீஸ் அவ்வளவு ஈஸியா ஒரு கேஸ விட்டுற மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இதே ஒரு மிஸ்ஸிங் கேஸா ஃபைல் ஆனா போலீஸ் அந்த கேஸ் மேல பெருசா கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அதுவும் அந்த நபர் காணாம போனதற்கான ஒரு பெர்ஃபெக்டான மோட்டிவை கிரியேட் பண்ணா போலீஸும் அந்த மோட்டிவை நம்பிடுவாங்க. அவன் எந்த ஊருக்கு ஓடி போனானோ, எந்த ஊர்ல இப்ப தலைமறைவா இருக்கானோ அப்படின்னு சொல்லி அந்த கேஸ ஓரங்கட்டிடுவாங்க. ஏன்னா போலீஸால எல்லா ஊருக்கும் போயிடலாம், இந்தியால இருக்க எல்லா ஊருக்கும் போயிடலாம், தலைமறைவா இருக்கவனை தேட முடியாது. அதற்காக அவர் போட்ட பிளான் தான் இந்த கவர்மெண்ட் ஜாப் பிளான். ஏன்னா இப்ப போலீஸ் வந்து அனிஷை கேட்டு அவர் என்ன சொல்லலாம், மகேஷ் நிறைய பேர்கிட்ட இருந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கினார் சார், கிட்டத்தட்ட 65 லட்சம் ரூபாய் வரைக்கும் காசு வாங்கி வச்சுக்கிட்டாரு. ஆனா அவரால் அவர் நினைச்ச மாதிரி அந்த கவர்மெண்ட் ஜாப அவரோட உறவினர்களுக்கு வாங்கி தர முடியல. அதனால அவர் அந்த பணத்தை அடிச்சுட்டு ஊரை விட்டே ஓடிட்டார் சார் அப்படின்னு ஒரு புரளிய கிளப்பி விடலாம். இதன் மூலமா அனிஷ்க்கு அந்த 9 லட்சம் ரூபாயும் லாபம். போலீஸும் நிஜமாவே மகேஷ் ஊரை விட்டு தான் ஓடி போயிட்டாருன்னு நம்புவாங்க. ஏன்னா போலீஸ் நார்மலா அவரோட உறவினர்கள் கிட்ட விசாரிச்சாலே அவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. ஆமா சார், நான் மகேஷை நம்பி 3 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தேன், ஆனா இப்ப அவன் ஆளை காணும் சார்னு தான் சொல்லுவாங்க. போலீஸும் இதை ஒரு மிஸ்ஸிங் கேஸா ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. மகேஷ் ஒரு ஃப்ராடு கேஸா தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும் பினான்சியல் ஃப்ராட் கேஸை சால்வ் பண்றது அவ்வளவு ஈஸி இல்ல. மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல போன காசு போனதுதான். சோ போலீஸும் இதை ஒரு கொலை கேஸ்ன்னு நினைக்காம, மிஸ்ஸிங் கேஸ்ன்னு கூட நினைக்காம பினான்சியல் ஃப்ராடு கேஸா மாத்திருவாங்க. இதற்கான எல்லா பிளான்ஸையும் எல்லா எக்ஸிகியூஷன்ஸையும் ஆல்ரெடி அனீஷ் கிரியேட் பண்ணிட்டான். இப்போ மகேஷை கொலை பண்றது மட்டும்தான் பாக்கி. ஆகஸ்ட் 28ஆம் தேதி வேற ஒரு நம்பர்ல இருந்து அனீஷ் என்ன பண்ணா, மகேஷ்க்கு கால் பண்ணா. ஆர்கே புரம் செக்டார் 2ல இருக்க அந்த வீட்டுக்கு மகேஷ வர சொன்னான். நெக்ஸ்ட் அனீஷ் என்ன பண்றானா, அந்த வீட்டுக்கு கூட அவனோட சொந்த வெஹிக்கலோ இல்ல கேபோ இல்ல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டோ யூஸ் பண்ணிலாம் போல, அவனோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஒரு வெஹிக்கலை கடன் வாங்கி அந்த வெஹிக்கல்ல தான் அந்த வீட்டுக்கும் போறான். மகேஷும் அனீஷும் அந்த வீட்டுல மீட் பண்றாங்க. அப்ப அனீஷ் ஒரு லேப்டாப்பை கொடுத்து இதுல இருக்க ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் அப் பண்ணுன்னு சொல்றான். மகேஷ் அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் அப் பண்ணிட்டு இருக்கும் போது, அவர் அந்த லேப்டாப்லயே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய இரும்பு ஸ்பேனரை எடுத்து அனீஷ் மகேஷோட பின்மண்டையிலேயே அடிக்கிறான். அடிச்ச அடியிலேயே மகேஷ் அங்கேயே சுருண்டு விழுறாரு. மகேஷோட பாடிய ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணுன்றதுக்காகவே ஆல்ரெடி அனீஷ் டெல்லி மார்க்கெட்ல பெரிய பெரிய கார்பேஜ் பேக்ஸ் வாங்கியிருக்கான், பாலித்தீன் கவர்ஸ் வாங்கியிருக்கான். அந்த கவரை வச்சு மகேஷோட பாடிய ரேப் பண்றான். ரேப் பண்ண பிறகுதான் தெரியுது மகேஷ் இன்னும் இறக்கல, அவருக்கு உயிர் இருக்குன்னு. மறுபடியும் ரேப் பண்ண கவருக்கு மேலேயே இந்த ஸ்பேனரை வச்சு மகேஷை தொடர்ந்து அடிக்கிறான். மகேஷ் சாவர வரைக்கும் அடிக்கிறான். அதற்கு பிறகு இந்த வீட்டுக்கு பின்னாடியே இரவு நேரத்துல குழியை தோண்டி அங்கேயே மகேஷோட பாடியை போட்டு புதைச்சிடறான். அடுத்த நாள் காலையில ஆகஸ்ட் 29ஆம் தேதி காலையில பக்கத்துல இருக்க ஒரு கூலியை கூப்பிட்டு அந்த புதைச்ச இடத்துக்கு மேல சிமெண்ட் போட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி உருவாக்கிடுறான். அந்த கூலி இந்த வேலைக்கு 12,000 ரூபாய் கேட்கிறாரு. பேரம் பேசி 10,000 ரூபாய் கொடுத்து இந்த வேலையையும் முடிச்சிடறான். ஆக்சுவலா இப்ப நீங்க கேட்கலாம், ப்ரோ இவ்வளவு வேலைகளை அனீஷ் பண்ணானே, அப்புறம் எப்படி அவன் மாட்டினா, போலீஸ் எப்படி அவனை கண்டுபிடிச்சாங்க, எப்படி இந்த கேஸோட டீடைல்ஸ் எல்லாம் வெளியே வந்ததுன்னு கேட்கலாம். ஆக்சுவலா பல மாதங்களா அனீஷ் போட்ட இந்த பிளான போலீஸ் 3 நாள்ல கிராக் பண்ணாங்க. ஆகஸ்ட் 28ஆம் தேதி கொலை நடக்குது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வருது. செப்டம்பர் 2ஆம் தேதியே மகேஷோட பாடிய போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. போலீஸ் எப்படி இந்த கேஸை சால்வ் பண்ணாங்கன்னா, நம்பர் 1, மகேஷ் வீட்டை விட்டு கிளம்பும் போது அனீஷை தான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நம்பர் 2, மகேஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியும் அவர் அந்த 9 லட்சம் ரூபாய் சம்பந்தமா தான் அனீஷைய மீட் பண்ண போறாருன்னு. அண்ட் அனீஷ் ரொம்ப நாளா அரசு வேலை வாங்கி தராம இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கான்ற விஷயமும் மகேஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியும். சோ மகேஷ் காணாம போனா முதல்ல அவங்களுக்கு யார் மேல டவுட் வரும்? அனீஷ் மேல தான் டவுட் வரும். ஆப்வியஸா ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்றாங்க, போலீஸை ரீச் அவுட் பண்றதுக்கு முன்னாடி அனீஷ்க்கு தான் கால் பண்ணாங்க. அப்ப அனீஷ் என்ன சொல்லியிருக்கானா, மகேஷ் என்னதான் பார்க்க வந்தா, நானும் அவனை மீட் பண்ணோம், அப்புறம் வேற யாரையோ பார்க்க போறதா சொல்லி கிளம்புனா, அதுக்கு பிறகு மகேஷ் எங்க போனான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டான். இப்ப போலீஸை பொறுத்த வரைக்கும் மகேஷ கடைசியா உசுரோட பார்த்தது யாரு? அனீஷ் மட்டும்தான். அனீஷ்க்கு பிறகு யாருமே மகேஷ பார்க்கல, யாருமே மகேஷ கான்டாக்ட் பண்ணல. சோ ஆப்வியஸா போலீஸும் அனீஷ தான் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் சர்க்கிள்குள்ள கொண்டு வருவாங்க. அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனீஷ் என்ன சொல்றான்னா, மகேஷ்க்கு ஆல்ரெடி 65 லட்சம் ரூபாய் கடன் இருந்துச்சு. அவன் அவனோட சொந்தக்காரங்க கிட்ட இருந்து வேலை வாங்கி தரதா சொல்லி எக்கச்சக்க லட்சம் ரூபாய் வாங்கினான். ஆனா அவன் யாருக்கும் வேலை எல்லாம் வாங்கி தரல, என்கிட்டயும் எந்த காசும் தரல, சும்மா ஏமாத்துறதுக்காக, ஊரை ஏமாத்துறதுக்காக என் பேரை சொல்லி வச்சிருக்கான் அப்படின்னு அனீஷ் போலீஸ் கிட்ட சொல்றான். ஆனா போலீஸ்க்கு எங்க பொறி தட்டுச்சுன்னா, மகேஷ் இருக்கார்ல, அவரு ஆர்கே புரம் பிளாட்டுக்கு வரும்போது அவர் தனியா வரல, அவரோட கார்ல தான் வந்தாரு. அனீஷால அந்த பாடியை தான் டிஸ்போஸ் பண்ண முடிஞ்சதே தவிர அவரோட காரை டிஸ்போஸ் பண்ண முடியல. அந்த காரோட கீஸும் அனிஷை செக் பண்ணும் போது அனிஷோட பாக்கெட்ல இருந்திருக்கு. இதன் மூலமா தான் இந்த கேஸ்ல ஏதோ சரியில்லைன்னு போலீஸ்க்கு தோண ஆரம்பிக்குது. அவங்களோட விசாரணை பாணியில போலீஸ் அனிஷை விசாரிக்கிறாங்க. அனிஷும் ஒவ்வொரு உண்மையா கக்க ஆரம்பிக்கிறான். அண்ட் மகேஷோட செல்போன் எப்படி ஃபரிதாபாத்ல கிடைச்சதுன்னு கேட்டீங்கன்னா, அனிஷ் என்ன பண்ணிருக்கான், போர்ட்டர் ஆப் மூலமா அந்த செல்போனை காலேஜ்ல படிக்கிற அவனோட தம்பிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கான். அதற்கு பிறகு அவங்க தம்பிக்கு போன் பண்ணி, இந்த பார்சல்ல 2 போன் இருக்கு, இந்த போனை தூக்கிட்டு ஃபரிதாபாத்துக்கு போ, ஃபரிதாபாத்ல ஒரே ஒரு வாட்டி இந்த போனை சுவிட்ச் ஆன் பண்ணு, அதற்கு பிறகு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு, அங்கேயே இந்த போனை தூக்கி போட்டுருன்னு சொல்லியிருக்கான். ஆக்சுவலா மகேஷ் கிட்ட 2 போன் இருந்திருக்கு. இந்த 2 போனையும் அனிஷோட தம்பி எதுக்கு தூக்கி போட்டுறோம்னு தெரியாமே தூக்கி போட்டிருக்காரு. அதுல ஒரு போன் பப்ளிக் கையில மாட்டியிருக்கு. அண்ட் இந்த கேஸ்ல இருந்த இன்னொரு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, போலீஸே இந்த கேஸை சால்வ் பண்ணும் போது முதல்ல என்ன நினைச்சாங்கன்னா, இந்த 9 லட்சம் ரூபாய் அடிக்கிறதுக்காக தான் அனிஷே இவ்வளவு பெரிய பிளான் போட்டான்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா அது கிடையாது. அனிஷ் இந்த கொலையை செய்யறதுக்கான காரணம் பணம் கிடையாது. அனிஷ் இந்த கொலையை செய்யறதுக்கான காரணம் ஆசையும் பொறாமையும். ஆக்சுவலா அனிஷும் மகேஷும் வேலை செய்யற அதே ஆபீஸ்ல இன்னொரு பொண்ணு வேலை செஞ்சிருக்காங்க. அவங்களோட பேர் நம்ம சொல்ல வேணாம். அந்த பொண்ணை அனிஷ் காதலிச்சுட்டு வந்திருக்காரு. ஆனா அந்த பொண்ணு மகேஷ் கூட தான் அதிகமா பேசுமா, மகேஷ் கூட தான் ரொம்ப க்ளோஸாவும் பழகுமா. மகேஷ்க்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனாலும் மகேஷ் அந்த பொண்ணோட ரொம்ப க்ளோஸா பழகிட்டு வந்திருக்காரு. தன்னோட காதலி கூட மகேஷ் இவ்வளவு க்ளோஸா பழகுறது அனிஷ்க்கு சுத்தமா பிடிக்கல. அதனால மகேஷ போட்டு தள்ளான்னு அனிஷ் ஒரு பிளான் போடுறாரு. அந்த பிளானை வச்சு 9 லட்ச ரூபாவையும் அடிக்கலான்னு கணக்கு போடுறாரு. இந்த ட்விஸ்ட் ஆக்சுவலா போலீஸே எதிர்பார்க்கல. ஆனா இவ்வளவு பிளான் போட்டா அனிஷ் மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டியப்பா அப்படின்ற மாதிரி மகேஷ் காணாம போனா உன் மேலதானே சந்தேகம் வரும்ன்றத யோசிக்கவே இல்ல. அவர் பேசின ஃப்ரெண்ட்ஸும் அவரோட சகோதரரும் இந்த கேஸோட எவிடன்ஸ் அண்ட் விட்னஸா மாறுவாங்கன்றதையும் யோசிக்கல. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இந்த வழக்கு எதை பத்தி பேசுதுன்னா, குற்றவாளிகள்லாம் குற்றம் செய்யறவங்க எல்லாம் தங்களை ஏதோ ஜீனியஸ் மாதிரி நினைச்சுப்பாங்க, புத்திசாலிகள் மாதிரி நினைச்சுப்பாங்க. இன்ஃபேக்ட் நிறைய கிரைம் பிலிம்ஸும் நிறைய ராபரி பிலிம்ஸும் குற்றவாளிகளை புத்திசாலிகள் மாதிரி தான் காட்டும். இவன் இருக்கிறதுலே பெரிய ஃப்ராடுப்பா, ஃப்ராட்ல என்னடா பெரிய ஃப்ராடு அப்படின்ற மாதிரி தான் பில்டப் கொடுக்கும். ஆனா உண்மை என்னன்னா, இங்க இருக்க 99% குற்றவாளிகள் முட்டாள்கள் தான். ஏன்னா உண்மையிலேயே அவன் அறிவாளியா இருந்தா அவனை காதலிக்காத ஒரு பொண்ணுக்காக அவன் கொலையே செஞ்சிருக்க மாட்டான். இந்த 9 லட்ச ரூபாவை இப்படி யோசிச்சு சம்பாதிக்கிறதுக்கு பதிலா வேற விதத்துல அதே அறிவை பயன்படுத்தி சம்பாதிச்சிருப்பான். ஏன்னா இந்த குற்றவாளிகள் முட்டாள்களா இருக்கிறதுனாலதான் ஈஸியா லால இருந்தும் சட்டத்துல இருந்தும் தப்பிச்சிடலாம் நம்புறாங்க. ஆனா இதுல இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, அவங்களோட முட்டாள்தனத்தினால அஃபெக்ட் ஆகுறது அவங்க மட்டும் இல்ல, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் அவங்கள சுத்தி இருக்கவங்களும் தான். இதை தான் இந்த வழக்கும் பேசுதுன்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வழக்குல வேற எதுனா கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. கண்டிப்பா நான் ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.